Kaveri மேலாண்மை ஆணையத்தின் அடுத்த கூட்டம் பிப்ரவரி 1ஆம் தேதி கூடுகிறது. கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது காவிரி ஆணையத்தினுடைய அடுத்த கூட்டம் 1ஆம் தேதி நடைபெறுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 18ஆம் தேதி காவிரி ஒழுங்காற்று குழுவானது கூடியது. அப்போது தமிழகத்திற்கு ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்காக 5.26 TMC தண்ணீர் விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். தமிழ்நாடு அரசை பொறுத்த அளவில் ஏற்கனவே கடந்த பாசன ஆண்டு, அதாவது ஜூன் மாதம் தொடங்கி தற்போது வரையிலான பாசன ஆண்டில் 95 TMC தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதாக தெரிவித்திருந்தது. இந்த பற்றாக்குறை நீரையும் திறந்து விடுவதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. ஆனால் காவிரி ஒழுங்காற்று குழுவானது ஜனவரி பிப்ரவரி மாதங்களுக்கான நீரை மட்டுமே கணக்கிட்டு 5.26 TMC தண்ணீர் மட்டுமே வழங்குவதற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது காவிரி ஆணையத்தினுடைய கூட்டம் 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்போது தமிழ்நாடு அரசு இந்த ஏற்கனவே நிலுவையில் உள்ள 95 TMC தண்ணீரை பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் வைக்க இருக்கிறது. ஏனென்றால் இந்த வரும் மாதங்களில் அந்த தண்ணீரை பகிர்ந்து அளித்தால் தான் ஜூன் மாதத்திற்கு தண்ணீரை தேக்கி வைத்து தற்போது விடுவிக்க முடியும். தற்போது மேட்டூர் அணையில் குடிநீருக்கு மட்டுமே தண்ணீர் இருப்பதாக தமிழ்நாடு அரசு காவிரி ஒழுங்காற்று குழுவிலும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
காவிரி மேலாண்மை ஆணையத்தின் அடுத்த கூட்டம் பிப்ரவரி 1ஆம் தேதி கூடுகிறது. கூட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.